முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. வணக்கம், Trending exams tamil சேனலுக்கு நான் என்ன வீடியோ கூட ஷேர் பண்ணிக்க போறேன், நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி MBA கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு என்னென்ன மாதிரியான பேங்க் ஜாப்லாம் அவைலபிளாக இருக்குது, அப்படி இல்லை MBA படிக்கும்போதே நம்ம என்ன மாதிரியான ஜாப்புக்கெல்லாம் அப்ளை பண்ணலாம், இல்லை குறிப்பிட்ட ஸ்ட்ரீம் எடுத்தோம் அப்படின்னா நிறைய கவர்மெண்ட் ஜாப் bank job வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன பேசிக் ஐடியா தான் இன்றைக்கி வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்தா MBA படிச்சுட்டு இருக்க நிறைய பேத்துக்கும், இல்லை MBA கம்ப்ளீட் பண்ண நிறைய பேத்துக்கும், இல்லை MBA இனிமேல் தான் சூஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேத்துக்கும் எந்தெந்த ஸ்ட்ரீம் எடுத்தால் என்னென்ன மாதிரியான ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதாவது பேங்கிங் ரெலவெண்ட்டாக என்னென்ன ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் MBA, அதாவது மாஸ்டர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிம்பாங்க. மோஸ்ட்லி எந்த யூஜி டிகிரி எடுத்தவங்க வேணாலும் இந்த மாதிரியான MBA வந்து சூஸ் பண்ணி படிக்கலாம். இது வந்து பார்த்தா 2 இயர்ஸ்க்கான ப்ரொஃபஷனல் கோர்ஸ் உங்களுக்கு. இது வந்து பார்த்தா நிறைய காலேஜில் மோஸ்ட்லி வந்து ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா ஒரு இன்ஜினியரிங் காலேஜ், இந்த மாதிரி எல்லா காலேஜிலுமே இந்த MBA course வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். MBA பொறுத்தவரைக்கும் பார்த்தா நிறைய ஸ்ட்ரீம்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதாவது ஹெச்ஆர்லேருந்து, மார்க்கெட்டிங்லேருந்து, ஃபினான்ஸ்லேருந்து, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இன்டர்நேஷனல் பிஸ்னஸ் அவைலபிளாக இருக்குது, டெஃபென்ஸ் ரெலவெண்ட்டாக, அக்ரி பிஸ்னஸ் ரெலவெண்ட்டாக, பேங்கிங் ரெலவெண்ட்டாக, இன்சூரன்ஸ் ரெலவெண்ட், ஆப்ரேஷன் மேனேஜ்மெண்ட் ரெலவெண்ட்டாக, சிஸ்டம் மேனேஜ்மெண்ட் ரெலவெண்ட்டாக, இது மாதிரி நிறைய ஸ்ட்ரீம் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. மோஸ்ட்லி வந்து நீங்கள் யூஜியில் என்ன படிச்சிருக்கீங்களோ அதுக்கு ரெலவெண்ட்டாக சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கெரியர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ MBA முடிச்சவங்களுக்கு பேங்க்கில் வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா நிறைய ஜாப் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். நார்மலாக ஒரு டிகிரி முடிச்சவங்கள விட MBA முடிச்சவங்களுக்கு ஸ்பெஷலாக வந்து நிறைய ஜாப் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தா ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன மாதிரியான ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, இப்போ தான் MBA join பண்ணியிருக்கீங்க, இல்லை MBA படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரியான ஜாப்க்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, இது எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் பேங்க்கில் நிறைய ஜாப் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஜாப்க்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். முக்கியமாக வந்து பார்த்தா சென்ட்ரலைஸ்ட் பேங்க் எக்ஸாம் IBPS அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா கிளர்க்கான எக்ஸாம், பிஓக்கான எக்ஸாம், இந்த மாதிரி தனித்தனியாக எக்ஸாம் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரெண்டு எக்ஸாமுக்கு எலிஜிபிள் வந்து பார்த்தா எந்த டிகிரி முடிச்சவங்க வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரியான எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா எஸ்பிஐயில் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஜூனியர் அசோசியேட் அப்படிம்பாங்க. அதாவது இது ஒரு கிளர்க்கல் ஆன போஸ்டிங் தான் வந்து போடுவாங்க உங்களுக்கு. பட் நேம் வந்து பார்த்தா ஜூனியர் அசோசியேட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரியான போஸ்டிங்க்கு எனி டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்களும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எஸ்பிஐல வந்து பார்த்தா பிஓக்கான எக்ஸாம் வருது. இதுக்கும் எந்த டிகிரி முடிச்சவங்க வேணாலும் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் பிஓ கூட வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா ஐபிபிஎஸ்ல வந்து பார்த்தா ரீஜனல் ரூரல் பேங்க்கான எக்ஸாம் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், அது மட்டும் இல்லாமல் officer scale 1, scale 2, scale 3 இந்த மாதிரி தனித்தனியாக வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்தோம்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் ஆஃபீஸர் ஸ்கேல் 1க்கும் எந்த டிகிரி முடிச்சவங்க வேணாலும் அப்ளை பண்ணலாம். இதுவே ஆஃபீஸர் ஸ்கேல் 3க்கு வந்து பார்த்தோம்னா எனி டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். பட் சில வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்பாங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு ஃபீல்டில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா ஆஃபீஸர் ஸ்கேல் 3க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். முக்கியமாக இந்த பேங்கிங், இன்சூரன்ஸ், ஃபினான்ஸ் இந்த மாதிரியான கம்பெனியில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ஆஃபீஸர் ஸ்கேல் 3 கூட வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இல்லை நீங்கள் office assistant, officer scale 1 இந்த மாதிரியான போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம்.
இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து எந்த டிகிரி முடிச்சவங்க வேணாலும் அப்ளை பண்ணலாம். நீங்கள் பிஏ முடிச்சிருக்கலாம், பிகாம் முடிச்சிருக்கலாம், பிசிஏ முடிச்சிருக்கலாம், இன்ஜினியரிங் முடிச்சிருக்கலாம், பிஎஸ்சி முடிச்சிருக்கலாம். இந்த மாதிரி எந்த டிகிரி முடிச்சவங்க வேணாலும் அப்ளை பண்ணலாம். சப்போஸ் இப்போ தான் நீங்கள் MBA படிச்சுட்டு இருக்கீங்க, MBA first year படிக்கிறீங்க, இல்லை MBA second year படிக்கிறீங்க, இல்லை MBA முடிச்சுட்டு கூட உங்களுக்கு இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஜாப் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கிளரிக்கல் இந்த ரேஞ்சில் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி ஒரு 20,000க்கு மேலே இருக்கும். இதுவே பிஓ இந்த மாதிரிலாம் நீங்கள் போகிறப்ப வந்து பார்த்தா ஸ்டார்டிங்கில் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் வந்து போட்டுருவாங்க. உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி ஒரு 30,000க்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் டாபிக் வைஸாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ரீசனிங், ஆப்டியூடு, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா இங்கிலீஷ்லேருந்து நெக்ஸ்ட் பேங்கிங் ரெலவெண்ட்டான கொஸ்டின், கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கொஸ்டின், இந்த மாதிரியான டாப்பிக்ல தான் கொஸ்டின் வரும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கிளரிக்கல் பொறுத்தவரைக்கும் பார்த்தா உங்களுக்கு ப்ரிலிமினரி, மெயின் ரெண்டு ரவுண்ட் தான் இருக்கும். இதுவே நீங்கள் வந்து பிஓக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி இருக்கும், அப்புறம் மெயின் இருக்கும், அப்புறம் வந்து இன்டர்வியூ இருக்கும் உங்களுக்கு. மோஸ்ட்லி எல்லாமே வந்து ஆன்லைன் பேஸ்ட் டெஸ்ட்டாக தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கிளரிக்கல் பொறுத்தவரையும் பார்த்தா எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினாக தான் வரும். பிஓ அப்படின்னு எடுத்துட்டா உங்களுக்கு வந்து பார்த்தா கொஞ்சம் டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் வரும் உங்களுக்கு, மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினும் வரும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எழுதுகிற மாதிரி இந்த எஸ்ஏ ரைட்டிங், லெட்டர் ரைட்டிங் இந்த மாதிரி எழுதுகிற மாதிரியான கொஸ்டினும் கேட்பாங்க உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்று உங்களுக்கு கிளரிக்கலுக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா கிளரிக்கல் அப்ளை பண்ணலாம். கிளரிக்கலுக்கு அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு கொஸ்டினோட அந்த டிஃபிகல்ட்டி அப்படிலாம் எடுத்துட்டோம்னா. இதுவே நீங்கள் பிஓக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் உங்களுக்கு. பட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பிஓ கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் வந்து போடுவாங்க. அடுத்த ப்ரமோஷனில் வந்து நீங்கள் மேனேஜர், சீனியர் மேனேஜர் இந்த மாதிரி கூட ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இப்போ MBA முடிச்சவங்களுக்காக அப்படி ஏதாவது எக்ஸாம் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிறைய எக்ஸாம் இருக்குது உங்களுக்கு. அந்த மாதிரி என்னென்ன எக்ஸாம் இருக்குது அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு ஐபிபிஎஸ்ல கண்டக்ட் பண்ண எஸ்ஓ அப்படிம்பாங்க. ஐபிபிஎஸ் அப்படின்னா ஒரு சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம். கிட்டத்தட்ட 10லேருந்து 20 பேங்க் வந்து பார்த்தா அவங்களோட வேகன்சி வந்து பார்த்தா இந்த சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம் மூலியமாக வந்து ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி இருந்ததில் வந்து பார்த்தா உங்களுக்கு எஸ்ஓ, பிஓ, கிளர்க்கு அந்த மாதிரி தனித்தனியாக வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இது கீழே வந்து பார்த்தா உங்களுக்கு ஐஓபி, இந்தியன் பேங்க் இது மாதிரி ஒரு 10லேருந்து 20 பேங்க் வந்து வரும் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தா ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸருக்கான வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்தா குறிப்பிட்ட டிகிரி முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற ரூல் இருக்கு உங்களுக்கு. முக்கியமாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஐடி ஆஃபீஸருக்கான வேகன்சி, மார்க்கெட்டிங் மேனேஜருக்கான வேகன்சி, ஹச்ஆர் அப்படி இல்லைனா பர்சனல் ஆஃபீஸருக்கான வேகன்சி, அப்படி இல்லைனா லா ஆஃபீஸருக்கான வேகன்சி, அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸருக்கான வேகன்சி, இந்த மாதிரி தனித்தனியாக வந்து ஆஃபீஸர் லெவல் வேகன்சி வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து பார்த்தா ஸ்டார்டிங்கில் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் தான் போடுவாங்க. பேங்கிங் பொறுத்தவரையும் பார்த்தா டேரக்டர் மேனேஜர் போஸ்ட் அப்படின்னு எதுவுமே இல்லை உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அசிஸ்டன்ட் மேனேஜராக ஜாயின் பண்ணி அடுத்து வந்து ஒரு 4 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பேஸில் உங்கள் நாலேஜ் பேஸில் அப்புறம் வந்து டிபார்ட்மெண்ட்டில் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்களா அதெல்லாம் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா தான் நீங்கள் வந்து மேனேஜர் வந்து நீங்கள் ஆக முடியும். டேரெக்டாக மேனேஜர் வந்து நீங்கள் ஆக முடியாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எஸ்ஓ கிளியர் பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து உங்களுக்கு ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் வந்து போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் டிபார்ட்மெண்ட் ரெலவெண்ட்டான ஒர்க் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதுக்கு எந்த MBA முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா மார்க்கெட்டிங் ஆஃபீஸருக்கு MBA marketing முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ மேனேஜ் இந்த டிகிரி வந்து பார்த்தா நீங்கள் மார்க்கெட்டிங் ரெலவெண்ட்டாக முடிச்சிருந்தாலும் இந்த மாதிரியான போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதாவது மார்க்கெட்டிங் ஆஃபீஸருக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இதுவே ஹச்ஆர் அப்படி இல்லைனா பர்சனல் ஆஃபீஸருக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஹச்ஆர் வந்து முடிச்சிருக்கணும். அதாவது MBAல ஹச்ஆர் இருக்கும் உங்களுக்கு, போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ மேனேஜ்மெண்ட்டில் ஹச்ஆர் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரியான ஹச்ஆர் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஹச்ஆர் ஆஃபீஸருக்கும் இல்லை பர்சனல் ஆஃபீஸருக்கோ வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு வந்து பார்த்தா ஒர்க்கில் உங்கள் டிபார்ட்மெண்ட் ரெலவெண்ட்டான ஒர்க் வந்து கொடுப்பாங்க. இப்போ மார்க்கெட்டிங் ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தோம்னா மார்க்கெட்டிங் ரெலவெண்ட்டான ஒர்க்கு, முக்கியமாக இந்த பேங்க்கோட ஸ்கீம்லாம் நிறைய இருக்கும், லோன் ஆஃபர்ஸ்லாம் நிறைய இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தா கிளைண்ட்டை எப்படி கொண்டு போய் சேர்க்கறது, அதுக்கு என்னென்ன மாதிரியான அட்வர்டைஸ்மெண்ட்லாம் கொடுக்கறது, எப்படி இ காமர்ஸ் டெக்னாலஜியில் யூஸ் பண்ணி நம்மளோட ப்ராடக்ட்டை வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம், இதை பற்றி வந்து பார்த்தா பேங்க் வந்து ஒரு அட்வைஸ் தர மாதிரியான மார்க்கெட்டிங் லெவல் போஸ்டிங் வந்து போடுவாங்க. அதாவது மார்க்கெட்டிங்கில் ஒரு மேனேஜ்மெண்ட் லெவல் போஸ்டிங் வந்து உங்களுக்கு தருவாங்க. ஸ்டார்டிங்கில் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் வந்து உங்களுக்கு தருவாங்க. நெக்ஸ்ட் இதுவே ஹச்ஆர் ஆஃபீஸர் ஆனீங்க அப்படின்னா, அதாவது MBA இன் ஹச்ஆர் முடிச்சு நீங்கள் ஹச்ஆர் ஆஃபீஸர் ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரியான ஒர்க் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பேங்க் வந்து நியூவாக வந்து நிறைய ஸ்டாஃப் எடுப்பாங்க. ஸோ அந்த ஸ்டாஃப்க்குலாம் வந்து பார்த்தா ட்ரைனிங் கொடுக்கறது, பேங்க்கோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்தோம்னா அவங்களோட ஷேர் பண்ணுறது, டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தோம்னா சேலரி பற்றிய டீட்டெயில்ஸ்லாம் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் இந்த இன்டர்வியூலாம் நடக்கும்ல, அப்போ போய் டேரெக்டாக வந்து பார்த்தா அவங்களுக்கு இந்த பேங்க்கில் ஒர்க் பண்ணுற அளவுக்கு ஸ்கில் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஹச்ஆர்க்கான ஒர்க் வந்து கொடுப்பாங்க. முக்கியமாக இந்த ஹச்ஆர் ஆகணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தா கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து மஸ்ட்டாக வந்து பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பர்சனாலிட்டியும் கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி உங்கள் டிபார்ட்மெண்ட் ரெலவெண்ட்டான ஒர்க் கொடுப்பாங்க. MBA பொறுத்தவரை பார்த்தா ஹச்ஆர், அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட்டிங் முடிச்சவங்க பேங்கிங்கில் கண்டக்ட் பண்ணுறாங்க, அதாவது ஐபிபிஎஸ்ல கண்டக்ட் பண்ணுற எஸ்ஓக்கு கீழே வர மார்க்கெட்டிங் ஆஃபீஸர், அது மட்டும் இல்லாமல் ஹச்ஆர் ஆஃபீஸர் ரெண்டு போஸ்ட்டுக்குமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸ்டார்டிங் சேலரி ஒரு 30,000க்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தா house rent allowance, dearness allowance, travel allowance, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா பெட்ரோல் அலவன்ஸ், இது மாதிரி எல்லா அலவன்ஸுமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா சிலபஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா சிலபஸ் பொறுத்தவரை ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னே வந்து சொல்லலாம். உங்களுக்கு வந்து ப்ரிலிமினரி, மெயின், இன்டர்வியூ 3 ரவுண்ட் இருக்கும். ப்ரிலிமினரி பொறுத்தவரை காமனான டாபிக், ரீசனிங் ரெலவெண்ட்டான கொஸ்டின் வரும், இங்கிலீஷ் ரெலவெண்ட்டான கொஸ்டின் வரும், ஆப்டிடியூட் ரெலவெண்ட்டான கொஸ்டின் வரும். இதுவே மெயின் எக்ஸாம் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா உங்களுக்கு உங்கள் டாபிக் வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் ப்ரொஃபஷனலாக சூஸ் பண்ணுறீங்களா அந்த டாபிக் வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ மார்க்கெட்டிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா மார்க்கெட்டிங் ரெலவெண்ட்டான கொஸ்டின் தான் வரும். இதுவே ஹச்ஆர் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஹச்ஆர் ரெலவெண்ட் கொஸ்டின் வந்து கேட்பாங்க. இதுவே ஐடி ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கொஸ்டின் வந்து கேட்பாங்க. இது வந்து பார்த்தா பெரிய ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னே வந்து சொல்லலாம். சீக்கிரம் நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ஐபிபிஎஸ்ல கண்டக்ட் பண்ணுற எஸ்ஓ கீழே வர ஹச்ஆர் ஆஃபீஸர், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா மார்க்கெட்டிங் ஆஃபீஸருக்கு எலிஜிபிள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் டேரெக்டாக அப்ளை பண்ணலாம். எந்த வித எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து உங்களுக்கு கேட்கறதில்ல. நெக்ஸ்ட் என்ன எக்ஸாம் அப்படின்னு பார்த்தா இந்த ஐபிபிஎஸ்லேயே வந்து பார்த்தா ரீஜனல் ரூரல் பேங்க்கான எக்ஸாம் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்தா ஆஃபீஸர் ஸ்கேல் 2 அப்படிங்கிற வேகன்சி வருது. இது கீழே வந்து பார்த்தா மார்க்கெட்டிங் ஆஃபீஸருக்கான வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு வந்து கண்டிப்பாக 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்பாங்க. அதாவது MBA வந்து பார்த்தா நீங்கள் மார்க்கெட்டிங் ரெலவெண்ட்டாக வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைனா PGDM post graduate diploma management marketing ரெலவெண்ட்டாக முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் முக்கியமாக வந்து பார்த்தா ஃபினான்ஸ், இன்சூரன்ஸ், பேங்கிங் இந்த மாதிரியான மார்க்கெட்டிங் ஃபீல்டில் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் டேரெக்டாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸ்டார்டிங் சேலரி ஒரு 30,000க்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. பட் உங்களுக்கு போஸ்டிங் வந்து பார்த்தா ரீஜனல் ரூரல் ஏரியாவில் வந்து போடுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா இந்த தமிழ்நாடு கிராம பேங்க் அங்கெல்லாம் வந்து போஸ்டிங் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு.
இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா எஸ்பிஐயில் வந்து பார்த்தா ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸருக்கான வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து பார்த்தோம்னா MBA முடிச்சவங்க வந்து பார்த்தா general research team product lead அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு வந்து டேரெக்டாக அப்ளை பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் மார்க்கெட்டிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா, அதாவது MBA வந்து மார்க்கெட்டிங்கில் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மேனேஜர் போஸ்ட்டுக்கு, டெபுட்டி மேனேஜர் போஸ்ட்டுக்கு இந்த மாதிரியான போஸ்ட்டுக்குலாம் வந்து அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா assistant manager marketing and communication அப்படிங்கிற ஒரு வேகன்சி வரும். அந்த மாதிரியான வேகன்சிக்கு வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணலாம். சப்போஸ் வந்து பார்த்தா MBA வந்து நீங்கள் ரூரல் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரிலாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா டெபுட்டி மேனேஜருக்கு டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணலாம். நீங்கள் இதுக்கு வந்து பார்த்தா MBA ரெலவெண்ட்டாக முடிச்சிருக்கலாம். அதாவது இந்த ரூரல் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஸ்ட்ரீம் MBA ரெலவெண்ட்டாக நீங்கள் முடிச்சிருக்கலாம். அப்படி இல்லை வந்து பார்த்தா PGDM ரெலவெண்ட்டாக முடிச்சிருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ரூரல் மேனேஜ்மெண்ட் ரெலவெண்ட்டாக முடிச்சவங்க வந்து பார்த்தோம்னா தனியாக ஒரு வேகன்சி வந்து எஸ்பிஐ எஸ்ஓவில் வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. எஸ்பிஐ எஸ்ஓ பொறுத்தவரையும் பார்த்தா ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி வேகன்சி வந்து சேஞ்ச் ஆகும். பட் எஸ்பிஐ எஸ்ஓ எக்ஸாம் ரொம்ப டஃப்பாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, உங்களால் ஹார்ட் ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் சூப்பரான சேலரி வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமாக வந்து பார்த்தோம்னா எஸ்பிஐ எஸ்ஓ பொறுத்தவரையும் பார்த்தா MBA முடிச்சவங்களுக்கு நிறைய வேகன்சி இருக்குது உங்களுக்கு. பட் எக்ஸாம் ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். உங்களால் முடிஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்ல ஒரு சேலரி வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பியை விட ஐபிபிஎஸ் எக்ஸாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஐபிபிஎஸ்ஸை விட எஸ்பிஐ எக்ஸாம் எப்பயுமே கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு எப்படி ஸ்கில் இருக்கோ, உங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஹார்ட் ஒர்க் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்ல பொசிஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தா எம்பிஏக்கு கவர்மெண்ட் bank job அப்படின்னு எடுத்தா மற்ற டிபார்ட்மெண்ட்டை விட கொஞ்சம் அதிக அளவில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். பட் நீங்கள் அதுக்கு வந்து பார்த்தா சூஸ் பண்ணும்போதே வந்து பார்த்தா ஒன்று மார்க்கெட்டிங் சூஸ் பண்ணணும், அப்படி இல்லைனா ஹெச்ஆர் மேனேஜர் சூஸ் பண்ணணும், அப்படி இல்லைனா ரூரல் மேனேஜ்மெண்ட் சூஸ் பண்ணால் கூட வந்து உங்களுக்கு ஜாப் வந்து அவைலபிளாக இருக்கு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். எனவே thanks for வாட்சிங்.